ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ அடுத்து ஒரு வருடம் இந்த மூன்று ராசிக்கு வெற்றி உறுதி. பொதுவாகவே இவங்களுடைய முயற்சிகளிலும் சரி செயலிலும் சரி தாமதம் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் பல கஷ்டங்களே வந்தாலும் கூட அதெல்லாம் இவர்களுடைய வெற்றிகளுக்கு தடையாக ஒருபொழுதும் இருக்காது. பல பிரச்சனைகளே இருந்தாலும் இவர்களுடைய இலக்கை அடையிறதுல முழு முனைப்பு காட்டுவாங்க. அந்த முன்னேற்றத்தில் முழு கவனம் செலுத்துவாங்க. பல தடைகள் இருந்தாலும் அதை கண்டு அச்சமோ அல்லது கவலையோ துளி கூட இருக்காது. தன்னுடைய இலக்கில் மட்டுமே முழு கவனம் செலுத்தக்கூடியவர்களாக நிச்சயம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இயல்பாகவே வந்து இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து ஓராண்டு காலகட்டம் அவர்களுடைய முயற்சியில் முழுமையான வெற்றியும் அதீத முன்னேற்றத்தையும் லாப மேன்மையையும் கட்டாயமாக வந்து பெறுவாங்க. பொருளாதார நிலையில் மதிப்பு மரியாதையும் உயர்ந்து இருக்கக்கூடிய சரியான சிறப்பான சூப்பராக இருக்கும் இந்த நேரம். புரியுதுங்களா? அதனால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். சரிங்களா? அதன் மூலம் அவர்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி கட்டாயமாக பல மடங்கு உயரும். இயல்பாக நேரம் அவர்களுக்கு அகெயின்ஸ்டாக இருந்தாலும் கூட ஒரு முரட்டுத்தனமான ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்கிறதுனால பல தடைகளே இருந்தாலும் அதை தகர்த்து தன்னுடைய இலக்கு தன்னுடைய வெற்றியாக அங்கே நிலைநாட்டக்கூடிய அந்த ஒரு பலம் இருக்கும். புரியுதுங்களா? தடை இல்லாமல் வெற்றி இருக்காது. பட் தடையே இருந்தாலும் அதற்காக அவங்க அங்கேயே தடைக்கு நிற்கக்கூடிய நிலை கிடையாது. அந்த தடையை தாண்டி வெற்றியின் கொடியை ஏற்றக்கூடிய சரியான நேரம் இது. அவ்வளவு பலம் பொருந்திய ஒரு அமைப்பு. இவங்க மனசில் ஒரு ஒரு வைராக்கியம் வச்சுட்டாங்க, இதில் வெற்றி பெறணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை யாராலையுமே வந்து தடுக்கவே முடியாது. எப்பாடுபட்டாலும் எதை விரயம் செய்தாவது தான் வெற்றியை அங்கே நிலைநாட்டுவாங்க. எதை இழந்தாவது அதை அடைவாங்கன்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இவர்களுக்கு இந்த நேரம் என்பது ஒரு விதமான வேகமும் வெறியையும் தைரியத்தையும் தரும். வெற்றி பெறணுன்ற அந்த ஆற்றலை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், பலம் பொருந்திய நிலை, நேரத்தை வீணாக்கக்கூடாதுன்ற எண்ணத்தை மனதளவில் கொடுக்குங்க. அதுவே அவர்களுடைய முதல் வலு அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருத்தவங்க நேரத்தை விரயமாக்கலையோ அவங்களுடைய வாழ்வியல் நிச்சயம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்களுடைய நேரத்தை வீணாக்க மாட்டாங்க. இந்த காலகட்டம் அதை சரியாக பயன்படுத்துவாங்க. அதன் மூலம் வெற்றியை நிச்சயம் நிலைநாட்டுவாங்க. இப்போ விருச்சக ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியான பலம் பொருந்திய சிறப்பான நேரம் இது. அவர்களுடைய முயற்சி ஏதாயினும் அதில் வெற்றி பெறணுன்ற அந்த ஒரு வேகமும் வெறியும் மனதளவில் நிரம்பி இருக்கும். ஒரு விதமான உத்வேகம் இருக்கும். எதுக்காகவும் பயப்பட மாட்டாங்க, தயக்கம் இருக்காது. தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய அந்த மன வலிமை, மன உறுதி, கவலைன்றது மனதில் இல்லாத போது அது பிரச்சனை இருக்கலாங்க, ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம், கடன் சும்மா இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதார நிலை குறைஞ்சிருக்கலாம், இல்லை இவர்களோட வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தால் கூட ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க, ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுலேருந்து அவ்வளோ ஈஸியாக பின்வாங்க மாட்டாங்க. அதில் வெற்றி பெறதில் மட்டுமே முழு முனைப்பாக கவனமாக செயல்படுவாங்க, விடாது முயற்சி செய்வாங்க, தைரியமாக இருப்பாங்க. இதுவரையிலும் இந்த விருச்சக ராசியை சிலர் இந்த மாதிரி பார்த்தே இருக்க மாட்டாங்க. இது ஒரு புதுவிதமான தோற்றத்தில் காணப்படும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பலம் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதன் மூலம் வெற்றியை நிச்சயமாக நிலைநாட்டுவாங்க. அடுத்து வந்து மகர ராசி. மகர ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் வாழ்வியலில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரொம்ப அனுபவித்த கஷ்டங்களும் அனுபவங்களும் நிச்சயமாக இப்போ உங்களுக்கு ஒரு பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருக்கும். உங்களுடைய அனுபவ அறிவை கொண்டு வெற்றியை நிலைநாட்டுவீங்க. புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. தந்திரமான முறையில் வெற்றியை நிலைநாட்டக்கூடியது, முன்னேற்றத்தை அடையிறது, பொருளாதார நிலையை மாற்றி அமைக்கிறது, வாழ்வியல் வளர்ச்சியை தொடுவது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு விடியல் அப்படின்னு சொல்லலாம். வாழ்வியல் வளர்ச்சி, முன்னேற்றம், பொருளாதார மாற்றம்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மகர ராசியை பொறுத்தளவுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ தடைகளும் தாமதங்களும் சிரமங்களையும் எதிர்கொண்டிருப்பாங்க. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுல சிரமங்கள், அல்லது குடும்பத்திற்காக பலவிதமான செலவுகள், அலைச்சல்கள், சிரமங்கள் என பல நிலைகளில் கஷ்டங்களை கண்டிருப்பாங்க. அந்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முயற்சித்து அதன் மூலம் மீளவும் செய்வார்கள். தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. மீன ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த காலகட்டங்கள் வீண் விரயங்கள், அலைச்சல், நிம்மதியற்ற ஒரு நிலை, நிம்மதியான தூக்கம் இல்லை, ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியலை, அலைச்சல் நிறைந்த ஒரு நிலை, ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. வாக்கு கொடுத்துட்டு மாட்டி தவிச்சிருப்பாங்க, சிக்கி தவிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர்றது மட்டும் இல்லாமல் வெற்றிகரமாக செயல்படுவாங்க, தைரியமாக இருப்பாங்க, முயற்சி மேற்கொள்வாங்க, புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி பெறுவாங்க. வியக்கத்தக்க செயல்களை சரியான முறையில் செய்து அதில் வெற்றியும் பெறுவார்கள். பேர், புகழ், கௌரவம், செல்வாக்கு என பல நிலைகளிலும் வாழ்வியல் மாற்றம் இவர்களை மிக உயர்வ உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பொருளாதார நிலையில் மீனராசி மிக சிறப்பான மாற்றத்தை பெறுவார்கள். வாழ்வியல் வளர்ச்சி நிச்சயம் மீனராசிக்கு கட்டாயமாக வந்து அடுத்து ஓராண்டு காலகட்டம் உண்டு. பொதுவாக இந்த மூன்று ராசியினருமே பல பிரச்சனைகள், தடைகளே இருந்தாலும் அவ்வளவு எளிதில் சோர்வடைய மாட்டார்கள். புரியுதுங்களா? அடுத்து ஓராண்டு காலகட்டம் அந்த முயற்சியிலிருந்து அவ்வளோ ஈஸியாக பின்வாங்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லை, முடிக்கிற வரலுமே அந்த முயற்சியின் உத்வேகம் இருக்கும். கடந்த சில வருடங்கள் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களில் முயற்சி எடுத்தாங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் யோசிப்பாங்க. பட் இனி யோசனைன்றது குறைவாக இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிற வரலும் தான் வந்து யோசனை எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக பின்வாங்க மாட்டாங்க. அதில் வெற்றி பெறதில் மட்டுமே முழு கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மகர ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த காலகட்டம் எல்லா விஷயத்துலையுமே இறங்குறதுக்கு பயம் இருந்திருக்கும். துணிஞ்ச ஒரு விஷயத்தில் செயல்பட்டிருக்க மாட்டாங்க. பார்த்து பார்த்து நின்றுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்படியே நின்றுட்டு இருந்த இவங்களுக்கு இப்போ துணிஞ்சு இறங்கக்கூடிய அந்த ஒரு பலம் கிடைக்கும். மீன ராசியை பொறுத்த அளவுக்கு பலவிதமான சிரமங்கள், அலைச்சல், ஏமாற்றங்கள், தொல்லை தொந்தரவுகள் இருந்திருக்கும். அதீத கஷ்டங்களும் இருந்திருக்கும், வீண் விரயங்கள் இருந்திருக்கும். பட் இனி வரக்கூடிய காலகட்டம் எது எப்படி இருந்தாலும் அந்த உத்வேகம், தைரியம் நிச்சயமாக இருக்கும். துணிகரமான செயல் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ அந்த மூன்று ராசிகளுக்குமே வெற்றிகர வெற்றிகரமான முன்னேற்றம் உண்டு. ஆனால் அது ஈஸியாக கிடைக்கலனாலும் அது எப்பாடுபட்டாலும் அதை அடைஞ்சே தீரணுன்ற அந்த ஒரு வேகம் வெறி மனசுக்குள்ளே உருவாகும். அப்போ அது பலம்தான், பலவீனம் கிடையாது, முரட்டுத்தனமான பலம். அப்போ இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் அடுத்த ஓராண்டு காலகட்டம் ஒரு பொற்காலம், வெற்றிகரமான செயல்பாடு, வாழ்வியல் முன்னேற்றம் கட்டாயமாக வந்து உண்டுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.